வணக்கம், welcome to Suvai six. வாங்க இன்றைக்கி மட்டன் வறுவல் ஈஸியாக செய்கிற மட்டன் வறுவல் பார்க்கலாங்க. இப்போ வந்து குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து கடுகு சேர்த்துறேன். நீங்கள் கடுகு சேர்த்த இஷ்டம் இல்லைன்னா பட்டை சோம்பு சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு நாள் பட்டை சோம்பு சேர்த்துனா ஒரு நாள் கடுகு சேர்த்துவேங்க. அப்போ தான் எனக்கு பிடிக்கும். கடுகு சேர்த்தனால டேஸ்ட்லாம் மாறாது, நல்லா இருக்குங்க. இது கொங்கு ஸ்டைல், அதனால் அப்படி. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்திக்கலாம். வரமிளகா ஒரு அஞ்சு ஆறு விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டேங்க. நல்லா வதங்கட்டும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. சின்ன வெங்காயம் வரமிளகா இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் வேணும், அவ்வளோதாங்க. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மட்டன் வறுவல். என்னோடய சமையல் எல்லாமே பார்த்திங்கனாலும் இந்த மாதிரி ஈஸியாக தாங்க இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மட்டன் சேர்த்திக்கலாம். மட்டன் வந்து அரைக்கலாங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணுவேங்க. மஞ்சத்தூள் போட்டு கழுவுவேன். இப்போ வந்து கறி நல்லா பெரட்டி விட்டு சைடில் ஹாட் வாட்டர் வச்சு வச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது நம்ம குளுந்தண்ணி ஊற்றினோம்னா கெட்டி ஆயிருங்க. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு இருக்கும் போதே ஹாட் வாட்டர் ரெடியாக இருக்கணுங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இப்போ நல்லா வதக்கிட்டோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். எங்கள் மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயே ரெடி பண்ணுறது. அதனால் அது வந்து கலர் பெருசாக வராது, ஆனாலும் நல்லா இருக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. இப்போ வந்து தண்ணி காய வச்சு வச்சுருக்கிற தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறோம். ஹாட் வாட்டர் ஊற்றிக்கிறோம். வேறு மசாலா தூள்லாம் நம்ம எதுவுமே சேர்த்துலிங்க. அதனால் ஈஸியான மட்டன் வறுவல்னு சொன்னேன். வெறும் வெங்காயம் மிளகா இது ரெண்டு மட்டும் தான் சேர்த்திருக்கோம். இஞ்சி பூண்டு சேர்த்திருக்கோம். நல்லா பெரட்டி விட்டு உப்பு சேர்த்திக்கணுங்க. உப்பு சேர்த்திட்டு மூடி வச்சிடலாம்.
உப்பு வந்து தேவைக்கு சேர்த்திக்குங்க. இப்போ மூடி வச்சிட்டோம். விசில் வரட்டும். மட்டன்னா எட்டு விசில் வரணுங்க. அப்போ தான் கறி நல்லா வெந்திருக்கும். எங்கள் ஊர் மட்டனுக்கு உங்கள் ஊர் மட்டனுக்கு எத்தனை விசில் விட்டால் கறி நல்லா வேகுமோ அந்த அளவுக்கு விசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம்ங்கிற கோலம் சேனல் இருக்குது. அந்த சேனலையும் பாருங்கள், நல்லா இருக்குங்க. Thank you.